இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த நாளிலே பரிசுத்தமாக வாழும்படியாய் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்று தியானித்தோம். இந்த நாளிலும் லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவம் நிறைந்த அந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழும்படியாய் நம்மை அவருக்கென்று பிரித்தெடுத்திருக்கிறார். அந்த பிரித்தெடுக்கப்பட்ட நிலைமையிலே நான் கர்த்தருக்கென்று எப்பொழுதும் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எதற்காக அவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார் என்றால், ஒன்று பேதுரு முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, நான் பரிசுத்தர் ஆகையால் நீங்கள் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கேற்ற செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக, கர்த்தருக்கேற்ற வார்த்தைகள் நிறைந்தவர்களாக, கர்த்தருடைய திட்டத்தையும் சுத்தத்தையும் அறிந்து வாழுகிறவர்களாக பரிசுத்தமாய் வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இரண்டாவதாக, உத்தமமாய் நடக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நோவா தன் காலத்திலே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா காலம் மிகுந்த சீர்கெட்டதாய் காணப்பட்டது. வேதம் சொல்லுகிறது, ஜனங்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள், அக்கிரமம் நிறைந்து காணப்பட்டது. அது மாத்திரமல்ல, கர்த்தருடைய வசனத்தை நாம் தொடர்ந்து வாசிக்கின்ற பொழுது அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய நினைவின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாய் காணப்பட்டது, அவருடைய பாவம் வானபரியந்தமும் எட்டினது என்று வேதம் சொல்லுகிறது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலமும் ஒருவேளை பாவம் நிறைந்த ஒரு காலத்திலே, அக்கிரமம் நிறைந்த ஒரு காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதிலே ஆண்டவரை உத்தமமாய் பின்பற்றும்படியாய் ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார், நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்று வேத வாக்கியம் நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டு ஒன்று பதினேழு ஒன்றிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொன்னார். மூன்றாவதாக, கற்பனைகளை கை கொள்ளும்படியாய் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். உபாகமத்தின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே நாம் அப்படி வாசிக்க முடியும். கற்பனைகள் ஒன்றும் பாரமானவைகள் அல்லவே, அவைகளை நாம் கை கொள்ள வேண்டியது. நாம் நன்றாயிருப்பதற்காக கர்த்தர் கொடுத்த கற்பனைகளை கை கொள்ளும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். நான்காவதாக, கனி கொடுப்பதற்காக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். பரிசுத்த யோவான் பதினைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வார்த்தைகளை நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் உங்களை ஏற்படுத்தினேன், உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன், நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன். நற்கனி நிறைந்தவர்களாக, நற்குணம் நிறைந்தவர்களாக நாம் வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். ஐந்தாவதாக, இயேசுவோடு கூட இருக்கும்படியாய் அவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். எப்படி நோவா ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தார்களோ அதே அனுபவத்திலே வாழும்படியாய் ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். கடைசியாக சுவிசேஷத்திற்காக நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். இந்த உலகத்திலே ஆண்டவருக்கென்று நற்சாட்சியாய் வாழும்படியாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்ற வசனத்தின்படியே நாம் சுவிசேஷத்திற்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மில் உள்ள கடமை என்று வேதம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே பிரித்தெடுக்கப்பட்ட நிலைமையிலே நாம் எப்படிப்பட்ட ஒரு மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகிறோம்? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.